சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெக-வில் இணையும் காளியம்மாள் அரசியல் திருப்பம், சீமானுக்கு அதிர்ச்சி. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய முக்கிய வாக்காளர் இப்போ வந்து போய் விஜயுடன் இணையிறாங்கன்னா ஒரு முக்கிய காரணம் இருக்குங்க, இல்லாமலாம் இல்லை. இதனை மேம்படுத்தும் விஷயமாக தவெக-வில் இணையும் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய காளியம்மாள் இன்னும் சில மாதங்களில் தமிழக வெற்றி கழக சட்டமன்ற தேர்தல் நடக்கும் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்து பதவியில் இருக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு காளியம்மா அவங்களுக்கு வந்து நிறைய மவுஸ் இருப்பதன் காரணமாக தவெகவில் வந்து இணையிறது ஓகே தான் அப்படின்ற பட்சத்தில் இருக்காங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக இணையவர், அதாவது தவெகவில் இணையறவங்களுக்கு ஒரு ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கும் சூழலாக ஒரு தனிப்பட்ட கருத்தாக அவங்களுக்கு செயல்பட்டு வரவேற்கிறாங்க. அதாவது அதற்கான பணிகளும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனை மேம்படுத்தும் விஷயமாக இந்த சம்பவத்தில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் யாரும் எதிர்பாராத உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. இப்போ வந்து சீமான் கடுப்பில் தாங்க இருக்கார். இதனை எடுத்தும் பார்க்கும் பொழுது மாபெரும் மாநாடுகளையும் ஐந்து பிரச்சார கூட்டத்தையும் நடத்தி விஜய் ஆறாவது கரூரில் பிரச்சாரத்தில் மேற்கொண்ட போது கூட்ட நெரிசலில் காரணமாக நாற்பத்தி ஒரு பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவ தவெகவின் எதிர்காலத்தை அடியோடு சறுக்கும் வகையில் அமைந்திருந்த இதனால் விஜய்க்கான ஆதரவு குறையும் என்று நினைச்சது ஒரு சாத்தியமான ஒரு சமயத்தில் தான் இருந்து எதிர்மறையாகவே அமைந்துவிட்டது. அதே போல விஜய் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதிமுக, பாஜக போன்ற பல கட்சிகளும் முயன்று வந்த நிலையில் ஆனால் விஜய் அவரது முடிவு தெளிவாக இருந்தார். இதன் காரணமாக தவெகவுடன் எந்த கட்சி இணையப் போகிறது, எந்த கேள்வி இயங்கப் போகிறது. இந்த நிலையில் தவெகவுடன் இணைய திமுகவின் கூட்டணி கட்சிகளும் ஆர்வமாக கா இருந்திருக்கிறார்கள். நேற்று செங்கோட்டையன் தவெகவில் இணைந்து குறித்து திமுக கூட்டணியில் நீண்ட காலமாக இருந்து வரும் நிலையில் இதனை மேம்படுத்தும் விஷயமாக விஜய் தனித்து நின்றுதான் போட்டியிடுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக விஜய் த தனித்துவமாக இயங்க வேண்டும் என்பதே எனது ஆசை என்று கூறியுள்ளார். விஜய் திமுகவை கடுமையாக எதிர்த்து வரும் சூழலில் திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக விஜய் ஆதரவு தெரிவிப்பது சா சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டிருக்கு. மேலும் இதற்கு முன் திருமாவளவன் ஒரு முறை திமுக கூட்டணியில் தொடர்வாக கேள்விகள் பார்க்கப்படலாம் என்று எதிர்பார்த்திருக்கிறது. தற்பொழுது விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பது இவர் திமுகவை விட்டு விலகி தவெகவிற்கு செல்வதற்கான காரணம் ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்றது. காளியம்மாள் இப்போ வந்து தவெகவில் இணைந்திருக்காங்க. ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான். ஆனால் சீமான் வந்து கடுப்பில் இருக்காங்க. இதனை மேம்படுத்த விஷயமாக அடுத்த கட்ட சூழலாக நிறைய பேர் தவெகவில் இணையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுத்து கொண்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலம் சந்திப்போம்.